உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் முதலில் எங்களது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பதிவில் நாம் மிகவும் ஆர்வமாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஆவணி மாதத்துக்குண்டான பலன்கள், அதாவது ஆகஸ்ட் பதினேழாம் தேதி முதல் செப்டம்பர் பதினாறாம் தேதி வரை கிரக நிலைகள் எவ்வாறு இருக்கிறது, சூரியன் கடகத்திலிருந்து சிம்மத்திற்கு சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த மாதத்தை தான் ஆவணி மாதம் என்றும் சிம்ம மாதம் என்றும் ஜோதிடத்தில் அழைக்கப்படுவதுண்டு. சிம்மத்திற்கு மேலான மாதமும் இல்லை, சிவனுக்கு மேலான ஒரு தேவனும் இல்லை என்பதுதான் சொல்லடை. இந்த ஆவணி மாதத்துக்குண்டான சிறப்புகள் என்று எடுத்துக்கொண்டால் அமர்க்களமான கிருஷ்ண ஜெயந்தி இருபத்தி ஆறு எட்டு கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி அனைத்து இடங்களிலும் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. பதினைந்தாம் தேதி திருவோணம் நட்சத்திரம் சஞ்சாரம் செய்யக்கூடிய அந்த நாள்தான் ஓணப்பண்டிகை கேரளத்தில் பிரபலமாக கொண்டாடப்படுகிறது. ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வாஸ்து நாள், பூமி பூஜை செய்வதற்கு மிகவும் உகந்த நாளாக இருக்கிறது. ஆவணி மூலம் அன்று மதுரையில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் பிரதானமான வழிபாடுகள் மற்றும் அர்ச்சனைகள் செய்யப்படுகிறது. இவை மிகவும் விசேஷமான வழிபாடுகளாகும். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த கிரக மாற்றங்கள், இந்த கிரக பார்வைகள் என்ன செய்ய போகிறது என்பதை இப்பொழுது நாம் விவரமாக காண இருக்கிறோம். சிம்ம ராசிக்கு பலன் சொல்வதற்கு நான் ரொம்ப நேரமாக காத்து கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் உங்களுக்கே நன்றாக தெரியும், சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். நாம் நமது சொந்த வீட்டில் இருந்தால் எவ்வாறு இருப்போம்? நாம் யாரை பற்றியும் கவலைப்பட போவதில்லை. நாம் நமது இஷ்டத்துக்கு இருக்கலாம். நாம் மற்றவருடைய வீட்டில் போய் இருந்தால் அப்படியே அடக்கி ஒடுக்கி பவ்யமாக ஒரு ஓரமாக உக்காந்துருக்கணும். அவராக ஏதாவது கொடுத்தா அதை நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் நாம் நம் வீட்டில் இருக்கும் பொழுது நானே ராஜா நானே மந்திரி என்று சொல்வது போல் இந்த ராசியாதிபதி சூரியன் இந்த மாதம் முழுவதும் ஆட்சி பலம். சூரியன் என்பது நான் இந்த பதிவின் தொடக்கத்தில் சொன்னது போல் தலைமை பொறுப்பை ஏற்படுத்தி தலைமை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. எதற்கும் எங்கேயும் நாம் விட்டு கொடுக்காத ஒரு தன்மையை எடுத்து கொடுப்பது தான் இந்த சூரியன். நமக்கு கிடைக்க வேண்டிய அந்த முழு அங்கீகாரமும் முழு மரியாதையும் நமக்கு பூரணமாக கிடைக்கும்.
சிம்ம ராசிக்காரர்கள் பொதுவாகவே பரபரப்பாக செயல்படுவார்கள். அட்டென்ஷன் கிரியேட்டர்ஸ் என்று நாம் இவர்களை சொல்லலாம். எங்கிருந்தாலும் நம்மை அனைவரும் கவனிக்க வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு சிம்ம ராசிக்காரர்களிடம் இருக்கும். இவர்கள் சும்மாவே காட்டுவார்கள். அதாவது இவர்களது பராக்கிரமத்தை, வீரத்தை, இவர்களது திறமையை நன்றாக வெளிக்காட்டுவார்கள். இங்கு ராசியாதிபதி சொந்த வீட்டில் இருக்கும் பொழுது இவர்களை எல்லாம் நாம் கையில் பிடிக்க முடியுமா? பூரணமாக முழுவதுமாக தங்களது ஆற்றலை இவர்கள் வெளிப்படுத்துவார்கள். இதற்கு ஒரு ஃபெதர் ஆன் the gap என்று சொல்வதைப் போல் சுக்கிரன் என்ற கிரகம், அதாவது மற்றவரை ஈர்க்கக்கூடிய வசியத்தை கொடுக்கக்கூடிய, பலர் நம்மை பாராட்டக்கூடிய இந்த சுக்கிரன் என்ற கிரகம் ராசியில் இருக்கு. பிறகு புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்தக்கூடிய புதன் என்ற கிரகம், புத்திகாரகன் புதன் ராசியில் சஞ்சாரம் செய்கிற போகிறது. பிரமாதமாக புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்துவார்கள். இதையும் தவிர சுகஸ்தானாதிபதி பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் என்ற கிரகம் லாபஸ்தானத்திற்கு வரப்போகிறது. பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் லாபத்துக்கு வருகிறது. இதனால் என்ன நடக்கும் அப்படின்னு தானே கேட்குறீங்க. செவ்வாய் லாபத்துக்கு வந்துச்சுன்னா ஒரு ஓவரில் ஆறு பால்னு வைத்துக்கொள்வோம். ஆறு பாலிலும் சிக்ஸ் அடிக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு ஒய்டு, ரெண்டு நோ பால், அதுலேயும் எக்ஸ்ட்ரா ரன்ஸ் அடிக்கலாம். அந்த அளவுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. இதுவும் இவர்களுக்கு வருடத்திற்கு ஒரு முறை இல்லை, ஒன்றரை வருடம் இரண்டு வருடத்துக்கு ஒரு முறை தான் கிடைக்கக்கூடிய அமைப்பு. இவர்களது பூமி, இவர்களது வீடு, வாகனம், மனை போன்ற விஷயம் பிரமாதமாக அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சார் வட்டிக்கு வாங்கி இந்த இடத்த வாங்கி போட்டேன் சார், ஆனால் இடம் விற்கலை சார், ஆள் வரலை சார் என்று வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு ஒரு நல்ல பையர் வரக்கூடிய காலகட்டம். அந்த வட்டி போனாலும் அதற்கு மேல் ஒரு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. ஏனென்றால் செவ்வாய் குரு மங்கள யோகமாக இருந்து லாபஸ்தானத்திற்கு வருகிறார். மேலும் செவ்வாய் இங்கு மிருகசீஷ நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டங்கள் மற்றும் குருவின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டங்கள் பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல முன்னேற்றம் என்பதை இவர்கள் எதிர்பார்க்கலாம். இவர்கள் ராசிக்கு ஜீவனாதிபதி சுக்கிரன் இரண்டாம் வீட்டில் நீசமடைகிறதே என்று நீங்கள் யோசிக்க வேண்டாம். இரண்டாம் வீட்டுக்குத்தான் குரு பார்வை வந்து இருக்கிறதே. கேதுவின் தீய பலன்களும் சுக்கிரனின் நீசமான பலன்களும் கட்டுப்படுகிறது. இதையும் தவிர சுக்கிரன் நீசமான வீட்டின் அதிபதி புதன் ராசியில் கேந்திரம், அதாவது கேந்திர பலம், ஜென்ம ராசியில் சஞ்சாரம். இதற்கு ஜோதிட விளக்கம் என்ன சொல்கிறது என்றால் நீசபங்க ராஜ யோகம் என்று சொல்கிறது. இதைத்தான் double negative makes a positive என்பார்கள். எனவே தனம், குடும்பம், வாக்கு போன்ற விஷயங்களில் இவர்களுக்கு ஒரு நல்ல வெற்றி என்பது ஏற்படும்.
சுகஸ்தானாதிபதி நான் ஏற்கனவே சொன்னது போல் நூற்றுக்கு இரநூறு மார்க் என்று சொல்லக்கூடிய அளவில் வலு பெறுகிறது. இதனால் இவர்களது சுகம், கம்ஃபர்ட், லக்ஸரி போன்ற விஷயங்கள் இவர்கள் எதிர்பார்த்ததை விட ஒரு நல்ல விலை, ஒரு நல்ல அனுகூலம் என்பது ஏற்படும். புத்திரஸ்தானாதிபதி கேந்திரத்தில் அமர்ந்தாலும் புத்திரஸ்தானத்திற்கு பாக்யாதிபதி சுகஸ்தானாதிபதியின் பார்வை என்பது அனுகூலத்தை ஏற்படுத்தும். ஏழாம் வீட்டில் சனி என்ற கிரகம் வக்கரமடைந்திருப்பதனால் இவர்களது உறவு முறைகளில் இருந்த சிக்கல் என்பது விலகும். இதுநாள் வரை ஏழாம் வீட்டில் சனி என்ற கிரகம் இவர்களுக்கு எதிர்மறையான பலன்களை கொடுத்து கொண்டிருந்தது. இனி நேர்மறையான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். அஷ்டமஸ்தானத்தில் ராகு என்ற ஒரு கிரகம் இவர்கள் எதிர்பாராத சின்ன சின்ன குழப்பங்களை கொடுத்தாலும் இந்த மாதம் ராசியாதிபதியில் ராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டங்கள், மேலும் பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம், நாம் நினைத்த விஷயங்களை நாம் பூரணமாக வெற்றியாக மாற்றக்கூடிய ஒரு வீட்டில் லாபஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த மாதம் முழுவதுமே இவர்களுக்கு ஒரு பெரிய ஜாக்பாட் என்று எடுத்துக்கொள்ளலாம். நல்ல சந்தர்ப்பத்தை தவற விடாதீர்கள். முழுவதுமாக இதனை உபயோகித்து கொண்டு புதுசாக பிரான்ச் போடணும், புதுசாக ஆஃபீஸ் போடணும், நிறையா ஸ்டாஃப்ஸை அப்பாயிண்ட் பண்ணணும், பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் செய்ய வேண்டும் என்று காத்திருக்கக்கூடிய நபர்கள் பூரணமாக வெற்றியை கண்டிப்பாக பெற முடியும். இந்த அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு என்ற கிரகத்திற்கு மட்டும் செவ்வாய் வெள்ளி ஞாயிற்றுக்கிழமைகளில் துர்கா வழிபாடு செய்வதும் மகான்கள் வழிபாடு செய்வதும் இவர்களுக்கு மேலும் ஒரு நல்ல மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்த்துக்கள். நன்றி.